வணக்கம், உங்கள் Maya Astro. தந்தை பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் நவகிரகங்கள் அமர்ந்து தனித்து நின்ற பொதுப்பலன். 9ஆம் இடத்தில் சூரிய பகவான். காரோக பாவனாஸ்தி தந்தைக்கு ஆகாது. இவர் சொல்றது அவர் கேட்க மாட்டாரு, அவர் சொல்றது இவர் கேட்க மாட்டார். இப்படிதான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஜாதகர் அடிக்கடி வெளியூர் பயணம் செய்யும் வாய்ப்பு அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. 9ஆம் இடத்திலே சந்திரன். தாய் தந்தை பாசமிக்க மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புத்திர பாக்கியமும் உண்டு. நல்ல ஐஸ்வர்யம் மற்றும் இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அடிக்கடி வெளியூர் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். 9ஆம் இடத்திலே செவ்வாய். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 9ல செவ்வாய் அமைய பெற்றவர்கள் பெரும்பாலும் பிறருக்கு தானம் தர்மம் செய்வதில் கொஞ்சம் தயக்கம் காட்டக்கூடிய மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஜாதகருக்கு செல்வமும் சந்தோஷமும் உண்டாக வாய்ப்பு உண்டு. 9ஆம் இடத்தில் புதன் பகவான். பெரும்பாலும் தான தர்மம் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல கல்வி, நல்ல அறிவு, தெய்வ பக்தி. இந்த 9ல புதன் அமைஞ்சவங்களுக்கு பெரும்பாலும் இயற்கையாகவே அமையக்கூடிய பண்பாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. 9இல் குரு அமைய பெற்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் பிறப்பு முதல் இறப்பு வரை தான தர்மம் செய்யக்கூடிய மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல கல்வி, மக்களிடம் செல்வாக்கு பெற்ற மனிதர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 9ல குரு இருக்க பெரும்பாலும் உயர்ந்த பதவியில் இருப்பதற்கான வாய்ப்பு பெரும்பாலானோருக்கு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து 9இல் சுக்கிரன். இது என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல கல்வி, நல்ல தெய்வ பக்தி, அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய தன்மை பெற்ற மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா 9ல சுக்கிரன் அமைஞ்சவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா விருந்தினர்களை உபசரிக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே ஆண் ஜாதகமா எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனைவி வந்த பின்பே பாக்கியம் என்று கூட சொல்லலாம். 9இல் சனி பகவான் அமைய பெற்ற பலன். இது என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் யாருக்கும் எந்த ஒரு தான தர்மம் செய்யாமல் சுயநலவாதியாக இருக்க வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் 9ல சனி அமைஞ்சவங்க வெளிநாடு பயணம் சிறக்கும். வெளிநாடு வேலை சிறப்பை தரும். 9இல் ராகு தந்தைக்கு ஆகாது.
அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதகர் என்னன்னு கேட்டீங்கன்னா சகோதரர் இடத்துல அன்பு உள்ள மனிதராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் இடத்தில் கேது, தந்தையை விட தாய்க்கே அதிக பவர். அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எத்தனை பேர் இவங்க ஆண்கள் இருந்தாலும் ஒரு தாய் அம்மாவை கேட்டு தான் எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அம்சம் இருக்கும். இதுதான் ஒன்பதுல கேது இருக்கிறதுனால இந்த பேர் ஒரு பலன் இருக்கும். அடுத்து ஒன்பதுல கேது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகருக்கு பக்தி மார்க்கத்தை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு நிச்சயம் உண்டு. எனவே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இதுவே நவக்கிரகங்கள் தனித்து நின்ற பொதுப்பலன் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.